ஒளிவு மறைவில்லாமல் மனதில் பட்டதை சொல்கிறேன். ஏன் இளம் வயது ஆண்களுக்கு வயதில் மூத்த பெண்கள் மேல் ஒரு ஈர்ப்பு? ஏன் இந்த ஆன்டி மோகம் வருகிறது? இதில் என்ன சுகம் இருக்கிறது? இதனால் நன்மை உண்டா, தீமை உண்டா? நம் தமிழ் பண்பாட்டிற்கு இது நல்லதா? கடைசியாக இப்படி ஒரு துணையை தேடுவது சரியா தவறா என்று விளக்கமாக பார்க்கலாம். சரியா? வாங்க.
முதலில் இது ஒன்றும் புதிதல்ல, காலம் காலமாக இருப்பதுதான். ஆனால் இன்று வெளிப்படையாக பேசப்படுகிறது. இளம் ஆண்களுக்கு வயதில் மூத்த பெண்கள் மீது ஈர்ப்பு வருவதற்கு பல உளவியல் காரணங்கள் உண்டு.
அனுபவமும் பக்குவமும். வாழ்க்கையும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்த பக்குவம் மூத்த பெண்களிடம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் சண்டை பிடிப்பதில்லை. உறவுகளை எப்படி பக்குவமாக கையாள்வது என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இது வாழ்க்கையை புதிதாக தொடங்கும் பல ஆண்களுக்கு பெரிய பலமாக தெரிகிறது. பிரச்சினைகளை முதிர்ச்சியுடன் கையாளும் ஒரு துணை கிடைக்கும்போது வாழ்க்கை இலகுவாகிறது. பாதுகாப்பும் அரவணைப்பும். பல ஆண்கள் தங்களை வழிநடத்த ஒரு தாயை போன்ற பாசத்தையும் அக்கறையையும் காட்டக்கூடிய ஒரு துணையை தேடுகிறார்கள். மூத்த பெண்களின் அரவணைப்பில் அந்த தாயன்பை காண்கிறார்கள். இது அவர்களுக்கு ஒருவித பாதுகாப்பை கொடுக்கிறது. பாலியல் அனுபவம். காமத்தை பற்றி பேச தயங்குவதில் பயனில்லை. வயதில் மூத்த பெண்களுக்கு பாலியல் தேவைகளைப் பற்றியும் அதை எப்படி அணுகுவது என்பது பற்றியும் நல்ல அனுபவம் இருக்கும். அதனால் உறவில் இருவருக்குமே திருப்தியான அனுபவத்தை கொடுக்க அவர்களால் முடியும். இளைய ஆண்களின் ஆற்றலும் மூத்த பெண்களின் அனுபவமும் சேரும்போது அந்த உறவு இருவருக்குமே ஒரு புதுவிதமான சுகத்தை கொடுப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. அதேபோல வயதில் மூத்த பெண்களுக்கும் இளம் வயது ஆண்கள் மீது ஈர்ப்பு வருவது இயல்புதான். இளைய ஆண்களின் துடிப்பு, உற்சாகம் போன்றவை தங்களையும் இளமையாக உணர வைப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள்.
இந்த உறவினால் ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும். எந்த ஒரு உறவைப் போலவே இதிலும் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. நன்மைகள்: நிதி சுதந்திரம். வயதில் மூத்த பெண்கள் பெரும்பாலும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றிருப்பார்கள். அதனால் பணத்திற்காக ஆண்களை சார்ந்திருக்க மாட்டார்கள். குறைந்த எதிர்பார்ப்புகள். இளம் பெண்களைப் போல இவர்களிடம் தேவையற்ற எதிர்பார்ப்புகளும் குழந்தைத்தனமான சண்டைகளும் குறைவாக இருக்கும்.
முதிர்ச்சியான முடிவுகள். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அனுபவத்தின் அடிப்படையில் சரியான முடிவுகளை எடுப்பார்கள். தனிப்பட்ட சுதந்திரம். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் தேவை என்பதை புரிந்து நடப்பார்கள். இது உறவில் மன அழுத்தங்களை குறைக்கும்.
தீமைகள் என்ன என்றால், சமூகத்தின் பார்வை. நம்முடைய கலாச்சாரத்தில் வயதில் மூத்த பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்வதை எளிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. இது குடும்பத்திலும் சமூகத்திலும் பல பிரச்சனைகளை உருவாக்கலாம். பெற்றோரின் சம்மதம் கிடைப்பது கடினம். ஈகோ. நான் உன்னைவிட வயதில் பெரியவள் என்ற எண்ணம் பெண்ணுக்கோ, என் பேச்சை அவள் கேட்பதில்லை என்ற எண்ணம் ஆணுக்கோ வந்தால் ஈகோ பிரச்சனைகள் தலை தூக்கும்.
ஒருவருக்கொருவர் மரியாதை குறைய வாய்ப்புள்ளது. குழந்தை பேறு மற்றும் ஆரோக்கியம். பெண்ணின் வயது அதிகமாகும் போது கருத்தரிப்பதில் சிக்கல்கள் வரலாம். மேலும் பெண்ணுக்கு விரைவில் மாதவிடாய் நின்றுவிடும். மெனோபாஸ் காலத்தில் பாலியல் நாட்டம் குறையலாம். அந்த நேரத்தில் ஆணின் பாலியல் தேவைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தலைமுறை இடைவெளி.
தலைமுறை இடைவெளி. இருவரின் ரசனைகள், நண்பர்கள் மற்றும் உலகத்தை பார்க்கும் கண்ணோட்டம் ஆகியவற்றில் பெரிய வித்தியாசம் இருக்கலாம். இது பிற்காலத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கலாம்.
தமிழ் கலாச்சாரத்திற்கு இது நல்லதா? கலாச்சாரம் என்பது காலத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருப்பதுதான். ஆன்டிகான்மென்டே ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதிக வயது வித்தியாசம் வைத்து திருமணம் செய்வது வழக்கமாக இருந்தது. இன்று பெண்கள் படிக்கிறார்கள், வேலைக்கு செல்கிறார்கள், தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார்கள். இந்த சூழலில் வயது வித்தியாசம் என்பது ஒரு பொருட்டாக இருக்க வேண்டியதில்லை. இருப்பினும் நம் சமூகம் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள இன்னும் காலம் எடுக்கும். மாணவர்கள் சிலர் வயதில் மூத்த பெண்களை திருமணம் செய்து கொண்டாலும், சாதாரண மக்கள் அப்படி செய்யும்போது பல கேள்விகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது.
இறுதியாக, இப்படி ஒரு துணையைத் தேடுவது சரியா தவறா என்ற கேள்விக்கு சரி அல்லது தவறு என்று ஒற்றை வார்த்தையில் யாரும் பதில் சொல்லிவிட முடியாது. இது தனிப்பட்ட விஷயம். ஒரு உறவின் வெற்றி என்பது வயதிலோ தோற்றத்திலோ சமூகத்தின் அங்கீகாரத்திலோ இல்லை. அது இருவருக்கும் இடையிலான புரிதல், அன்பு, மரியாதை மற்றும் விட்டுக்கொடுத்தலில்தான் இருக்கிறது. நீ விரும்பும் பெண் உன்னைவிட வயதில் மூத்தவராக இருக்கலாம். ஆனால் அவரிடம் உனக்கு தேவையான அன்பும் உனக்கான மரியாதையும் உன் வாழ்க்கைக்குத் தேவையான பக்குவமும் இருக்கிறதா என்று பார். அதேபோல் உன்னால் அவருக்கு தேவையான அன்பையும் பாதுகாப்பையும் கொடுக்க முடியுமா என்றும் யோசி. இருவரும் மனதளவில் ஒத்துப்போனால், ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தால் எந்த வயது வித்தியாசமும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்காது. சமூகத்தின் பேச்சைக் கேட்டு மனதிற்கு பிடித்த சரியான ஒருவரை இழந்துவிடாதே. அதே சமயம் இந்த உறவிலுள்ள சவால்களை சந்திக்கவும் நீ தயாராக இருக்க வேண்டும். முடிவு உன்னுடையது. நிதானமாக யோசித்து உன் வாழ்க்கைக்கான சரியான முடிவை எடு.